Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு நேரே உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளுக்காக தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ரோமர் நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஜெபத்தோடு எதிர்பார்ப்போடு இந்த நாளுக்கான தீர்க்க தரிசன வார்த்தைக்காய் காத்திருப்போம். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, இல்லாதவைகளை நான் அழைத்து தருவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? நாம் வாசித்த இந்த வசனத்தில் ஆபிரகாமை குறித்து சொல்லி வரும் பொழுதே இந்த வசனத்தில் இயேசுவை குறித்து ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அவர் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவன். இயேசுவை குறித்து அழகான ஒரு இன்ட்ரோடியூஸ் பண்றார் ஆவியானவர். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய இயேசு கிறிஸ்து சாதாரணமானவர் அல்ல. இந்த வார்த்தையை அப்படியே ஆமேன் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் இல்லாதவைகளை இன்றைக்கும் இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற நல்ல ஆண்டவராய் இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய குடும்பத்துல எவைகளெல்லாம் இல்லாமல் இருக்கிறதோ, என்னுடைய எதிர்பார்ப்புகள், என்னுடைய யோசனைகள், அநேக நேரங்களில் இதெல்லாம் எனக்கு கிடைக்காது, இதெல்லாம் எனக்கு நடக்காது, இதெல்லாம் எனக்கு இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு இதெல்லாம் கொடுத்து வைக்கல, எனக்கு இதெல்லாம் நடக்காது, எனக்கு இது இல்லை, இது முடிவு பண்ணிட்டாங்க. ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையில இந்த சத்தத்தை கேட்பீங்கன்னா, நீங்கள் ஆராதிக்கிற இயேசு இன்றைக்கு இந்த வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நான் இல்லாதவைகளை உனக்காய் அழைத்து உனக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? சோத்திரம். நமக்கு தெரியும், ஆதியில சோத்திரம் பூமியில ஒண்ணுமே கிடையாது.
இல்லாத காரியத்தை பிதாவானவர் வார்த்தையினால் அழைக்கிறார். இல்லாதவைகளை உருவாக்குகிறார். இல்லாதவைகளை பெயர் சொல்லி அழைக்கிறார். ஒன்றுமே இல்லை ஆரம்ப நாட்கள்ல. வானமும் பூமியும் உண்டாக கடவது என்றார், உண்டாயிற்று. ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றார், உண்டாயிற்று. நமக்கு தெரியும், முதல் ஆறு ஐந்து நாட்களில் சோத்திரம் எல்லாவற்றையும் ஒன்றுமே இல்லை, இல்லாத காரியத்தை பிதாவானவர் அழைக்க அழைக்க ஒவ்வொன்றாய் உருவாகி கொண்டிருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இல்லாத வானத்தையே அவரால் உருவாக்க முடியும் அப்படின்னா, இல்லாத உங்க வாழ்க்கையில சின்ன குறைவுகளை அவரால் உருவாக்க முடியாதா? இல்லாத பூமியை அவர் கூப்பிட்டு அழைத்து உருவாக்கி தர முடியும் என்று சொன்னால், உங்க வாழ்க்கையில் இருக்கிற சின்ன பிரச்சனைக்கு ஒரு நல்ல சொல்யூஷனை, ஒரு நல்ல தீர்வை அவரால் உருவாக்கி விட முடியாதா? இந்த வார்த்தையை அப்படியே ஆமேன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே நீங்கள் செபிக்க ஆரம்பிங்க. ஆண்டவரே, இல்லாதவைகளை என்னுடைய வாழ்க்கையிலே நீங்க உருவாக்குங்க ஆண்டவரே. வானத்தையும் பூமியுமே அவர் உருவாக்கி தருவார் என்று சொன்னால், நம்முடைய தேவைகள் அதை காட்டிலும் பெரிதானவைகள் அல்ல. நம்முடைய ஏமாற்றங்களும் நம்முடைய தோல்விகளும் அதை காட்டிலும் பெரிதானவைகள் அல்ல. இந்த வார்த்தையை அப்படியே தைரியமாய் அறிக்கை செய்யுங்க. நீங்க உங்க வாழ்க்கையில, குடும்பத்துல எதையெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்களோ, எதையெல்லாம் இல்லாமல் இருந்ததோ, இல்லாமல் இருந்த அத்தனை காரியத்தையும் அவர் உங்களுக்காக அழைத்து உங்களுக்கு தரப்போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? பிரைஸ் காட், ஆமேன், ஹல்லேலூயா. சாராளுக்கு குழந்தை இல்லை. ஸ்தோத்திரம். அவள் அவள் கன்ஃபஸ் பண்ற வார்த்தை என்ன அப்படின்னா, ஸ்தோத்திரம், என்னுடைய கற்பம் செத்து போயிடுச்சு, ஆபிரகாமுடைய சரீரமும் செத்து போயிடுச்சு. இது அவங்க கன்ஃபஸ் பண்ற காரியங்கள். இன்னைக்கும் டாக்டர்ஸ் எல்லாம் நிறைய ரெக்கார்டெல்லாம் கொடுக்குறாங்க. அவ்வளவுதான், உங்க கற்பம் முடிஞ்சிச்சு, அங்க ஏதோ கட்டி இருக்குது, இனி குழந்தையெல்லாம் பிறக்காது. நான் சொல்றேன், எத்தனை பேர் உங்க கற்பத்தை குறிச்சு, குழந்தை இல்லாத காரியத்தை குறிச்சு எத்தனை பேர் கன்ஃபஸ் பண்ணாலும் பரலோகம் அப்படி பார்க்கிறது கிடையாது. சோத்திரம். சாராள் சொல்லுகிறார், என் கற்பம் செத்து போயிடுச்சு, அவருடைய சரீரமும் செத்து போயிடுச்சு, எனக்கு அவ்வளவுதான், இனி எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லித்தான் அவன் வேறு வழியாய் போக ஆரம்பித்தாள். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் தானே இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவர் அல்லவா? சோத்திரம். ஒரு நாள் சோத்திரம் மூன்று புருஷர்கள் அவன் வீட்டுக்கு வந்து இல்லாத கற்பத்தை அல்லது இல்லாத ஈசாக்கை அழைக்க ஆரம்பித்தார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உன்னுடைய மனைவி கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார் என்று இல்லாத ஈசாக்கை அவர்கள் அழைத்த மாத்திரத்தில் தேவன் வைத்திருக்கிற திட்டத்தின் பிரகாரம் ஒரு நல்ல ஈசாக்கை தந்தார். இந்த வார்த்தையை நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். குழந்தை இல்லாமல் பல வருடங்களாய் ஏமாற்றத்தோடு இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது உங்களுடைய உறவினர்கள், உங்களுக்கு தெரிந்தவங்க யாராவது குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்களா? இந்த வசனத்தை ஆமேன் சொல்லி அவர்களுக்காய் ஜெபிக்க ஆரம்பிங்க.
இல்லாதவைகளை ஆண்டவர் இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறார். நான் சொல்லுகிறேன், மருந்து மாத்திரை ஸ்தோத்திரம், மெடிக்கல் ஸ்தோத்திரம், அந்த சர்டிபிகேட் என்னெல்லாம் சொல்லிச்சோ அதை நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய நாவு இப்படி அறிக்கை செய்யட்டும், என்னுடைய ஆண்டவர் இல்லாத கற்பத்தை ஈசாக்கை எனக்காய் இருக்கிறவைகளைப் போல் அழைப்பார் என்று சொல்லுங்கள். உங்களுடைய கற்பத்திலே இன்றைக்கு ஒரு ஈசாக்கை ஆண்டவர் உருவாக்கி தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஸ்தோத்திரம். அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுங்க, இல்லாதவைகளை அழைக்கிறவரே, இருக்கிறவைகளை போல அழைக்கிறவரே. நீங்கள் சொல்ல சொல்ல உங்க லைஃப்ல எது எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் ஆண்டவர் அழைச்சு கொண்டு வருவார். ஸ்தோத்திரம். அஞ்சு பிளஸ் ரெண்டு அவ்வளவுதான் இருந்துச்சு. ஸ்தோத்திரம். புருஷர்கள் மாத்திரம் ஐயாயிரம் பேர் இருக்கிறார்கள். அங்க சாப்பாட்டுக்கு வேற வழி இல்லை. ஸ்தோத்திரம். வேற எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு பையன், ஒரு சிறு பையன் சாப்பிடுவதற்காக அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும், அஞ்சு பிளஸ் ரெண்டு தான் இருக்குது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எல்லாரையும் ஐம்பது ஐம்பது பேரா வரிசையில உட்கார வை அப்படிங்கிறார். புருஷர்கள் மாத்திரம் ஐயாயிரம், இன்னும் பெண்கள் சிறு பிள்ளைகள் எல்லாரையும் கே சேர்த்தாங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு இருபதாயிரம் பேர் வரைக்கும் இருக்கணும். இருக்கிறது சின்ன பையன் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்குது. ஆனா அங்க என்ன நடந்துச்சுன்னே தெரியலங்க. நீங்களும் நானும் ஆராதிக்க நம்முடைய ஆண்டவர் தான் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற கர்த்தர் அல்லவா? ஸ்தோத்திரம். அவர் வானத்தை அண்ணாந்து பார்த்து அவர் செபிக்க செபிக்க இந்த அஞ்சு பிளஸ் ரெண்டும் இருபது ஆயிரத்துக்கு மேல பெருகி ஸ்தோத்திரம் பனிரெண்டு கூட நிறைய மீதம் எடுக்கிற அளவிற்கு அந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் உருவாக்கி தந்தார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். உங்க பொருளாதாரத்துல என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது. ஸ்தோத்திரம். என்னுடைய பினான்சியல்ல என்கிட்ட இவ்வளவுதான் இருக்குது, ஆனா தேவைகள் நிறைய இருக்கிறது, ஆனா என்கிட்ட அஞ்சு பிளஸ் ரெண்டு தான் இருக்குன்னு ஸ்தோத்திரம் வேதனையோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் கர்த்தர் இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற கர்த்தர் உங்க பொருளாதாரம் கொஞ்சமா இருந்தாலும் இல்லாத பொருளாதாரத்தை அவர் அழைக்கும் பொழுது அவை அனைத்தையும் ஆண்டவர் இருக்கிறவைகளாய் உங்களுக்கு கட்டளையிட போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God. நீங்கள் நம்ப ஆரம்பிங்கள், கூப்பிடுங்க, ஆண்டவரே இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற கர்த்தரே, நீங்கள் சொல்ல சொல்ல சில காரியத்தை உங்களுக்காய் இந்த மாதத்தில் அழைத்து கர்த்தர் தரப்போகிறார். இந்த வார்த்தையை நான் தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன். கடந்த சில மாதங்களாய் சில வருடங்களாய் என் லைஃப்ல எது இல்லைன்னு நீங்க அழுது கொண்டு ஜெபிக்கிறீங்களோ அவைகளை எல்லாம் ஆண்டவர் இருக்குது அப்படின்னு சொல்லி அழைத்து உங்களுக்கு கர்த்தர் தரப்போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எல்லாரும் லாசரு கல்லறைக்கு முன்பதாக கல்லை புரட்டுன்னு ஆண்டவர் சொல்றாரு. எல்லாரும் சொல்றாங்க, ஆண்டவரே கல்லை புரட்டுனா நாலு நாள் ஆயிடுச்சா நாருமே அப்படிங்கிறாங்க. ஆண்டவர் சொல்ல, நீ கல்லை புரட்டுப்பா அப்படிங்கிறாரு. ஸ்தோத்திரம். இவர் சொல்றதை கேட்டு கல்லை புரட்டுனாங்க. ஸ்தோத்திரம். நாலு நாளைக்கு முன்னாடி காணாம போற உயிர் அந்த இடத்துல உயிரே இல்லை, இல்லாத ஒரு உயிரை இருக்கிறவைகளை போல கூப்பிடுறார். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க.
லாசர் இறந்து நாலு நாள் ஆச்சு. சோத்திரம் எல்லாருமே சொல்றாங்க நாரும் அப்படிங்கிறாங்க, புழு புழுத்து இருக்கும் அப்படிங்கிறாங்க. சோத்திரம் எல்லாருடைய எண்ணம் வேற மாதிரி இருக்குது. இவருக்கு தெரியும் உயிர் இல்லைன்னு தெரியும், ஆனா உயிர் இருக்கிறத போல அழைக்கிறார். ஒரே ஒரு வார்த்தை, லாசருவே எழுந்து வெளியே வா. ஏ, இந்த வார்த்தையை சொன்ன மாத்திரத்துல நாலு நாளா அழுகி நாற்றம் எடுத்து போன, காணாமல் போன அந்த சரீரம் இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே அந்த கல்லறையிலிருந்து லாசரு உயிரோடு எழும்பி வர ஆரம்பித்தான். பிரியமானதே, உன்னுடைய பிள்ளையே, உன்னுடைய ஆசீர்வாதம் செத்து போன நிலைமையில் இருக்கிறதா? உன்னுடைய குடும்பம், உன்னுடைய தரிசனம், நீ எதிர்பார்த்த காரியங்கள் அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, இனி இனி இதெல்லாம் எங்களுக்கு நடக்காது, இனி இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது, அவ்வளவுதான் எனக்கு இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நான் சொல்லுகிறேன், நாலு நாளைக்கு முன்னாடி செத்து போன ஒரு மனுஷனை இல்லாத உயிரை அவர் அழைத்து தர முடியும் என்று சொன்னால், உங்க வாழ்க்கையில எதெல்லாம் சாத்தான் செத்து போக வச்சானோ, எந்தெந்த நன்மையெல்லாம் செத்து போய் ஒன்னு இல்லாம தொலைஞ்சு போச்சோ, அதையெல்லாம் இந்த நாட்களில் உங்களுக்காய் அழைத்து கர்த்தர் தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. இல்லாத சொத்துரம் அந்த மீனையும் அப்பத்தையும் பெருகச் செய்கிறார். இல்லாத சொத்துரம் குமாரனை சொத்துரம் கற்பத்தை தரிக்க வைக்கிறார். இல்லாத உயிரை ஆண்டவர் வர வைக்கிறார். சொத்துரம் ரா முழுவதும் பிரயாசப்பட்டு மீன் பிடிச்சான், ஒரு மீன் அகப்படலை. நைட்டு முழுவதும் போராடுறான், ஒண்ணுமே கிடைக்கல. மீனே இல்லைன்னு நினைச்சிட்டு காலையில வலையை அலசிக்கிட்டு இருக்கிறான். ஆண்டவர் சொன்னார், உன் வலையை சற்று கொஞ்சம் தள்ளி போடு. சொல்றோம் அவன் அவன் ரா முழுவதும் நான் பிரயாசப்பட்டேன், ஆனா நீங்க ஒரு வார்த்தை சொல்றீங்களே அதை கேட்டு செய்யறேன்னு வலைய போட்டான். தொத்துரும் நைட்டெல்லாம் பிரயாசப்பட்டு இல்லவே இல்லைங்க. ஆனா ஆண்டவர் இல்லாதவைகளை அழைத்த மாத்திரத்தில் இழுக்க முடியாதபடி ஆசீர்வாதங்கள் வந்தது. இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் வெறும் படகோடு இருக்கிறீங்களா? வெறும் படகோடு இருக்கிறீங்களா? ஏமாற்றப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? நான் இத்தனை வருஷமா பிரயாசப்பட்டு இன்னைக்கு என் வலையில ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற நிலைமையில இருக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு தான் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைத்து கர்த்தர் உன் படகை நிரப்புவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? உங்களுக்கு தெரியும் உங்க வாழ்க்கையில எது இல்லை. நல்ல வேலை இல்லையா? நல்ல சம்பாத்தியம் இல்லையா? ஸ்தோத்திரம். நல்ல உயர்வு இல்லையா? சொந்த வீடு இல்லையா? சொந்த பிசினஸ் இல்லையா? ஸ்தோத்திரம். எது எது எல்லாம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருப்பீங்க, இதெல்லாம் எனக்கு இல்லையே, இருந்தா நல்லா இருந்திருக்குமே. ஆண்டவர் உங்களுக்கு தான் அந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். இதுவரை இல்லாத ஒவ்வொரு காரியத்தையும், இதெல்லாம் எனக்கு இல்லையே இல்லையேன்னு நீங்க எதையெல்லாம் ஏங்கி தவிச்சீங்களோ அவைகளை எல்லாம் இந்த நாட்களில் இருக்கிறவைகளைப் போல அழைத்து கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எல்லாரும் கண்ணை மூடி என்னோடு சேர்ந்து கூப்பிட ஆரம்பிங்க. இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற கர்த்தரே, Praise God, hallelujah. இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல சில காரியங்கள் உருவாக போகிறது. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இல்லாத வானத்தையே அவர் உருவாக்கி தர முடியும்னா இல்லாத சின்ன காரியத்தை ஆண்டவர் உனக்காய் தர மாட்டாரா? சில கற்பம் திறக்கப்பட போகிறது, சில மீனும் அப்பமும் பெருக போகிறது, சில படகை ஆண்டவர் நிரப்ப போகிறார். எஸ் லார்ட், நல்லா ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. சில செத்து போன காரியங்கள் எல்லாம் இந்த ஜூன் மாதத்துல ஆண்டவர் மறுபடியும் தரப்போகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய உனக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். எதெல்லாம் இல்லைன்னு கடந்த நாட்களில் நீ அழுது கொண்டிருந்தியோ அவைகளை எல்லாம் இருக்கிறவைகளைப் போல உனக்காய் நான் அழைத்து தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென் சொல்லி ஆவியிலே நிரம்பி செபிங்க. நீங்க செபிக்க செபிக்க ஆண்டவர் இந்த நாட்களில் உங்களுக்காய் அழைத்து தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆண்டவரே, இந்த வார்த்தையின் கீழே, இந்த வசனத்தின் கீழே என் ஜனங்களை முத்தரிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால இல்லாத அநேக காரியங்கள் அவர்கள் வீடுகள் தேடி வருவதாக, அவர்கள் குடும்பத்தை தேடி, அவருடைய வாழ்க்கையை தேடி வருவதாக என்று நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் சத்தத்தை கேட்டு நீர் அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். உமக்கே மகிமையை தருகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தைரியமா இந்த நாளை ஆரம்பிங்க. இல்லாத காரியங்கள், அநேக காரியங்கள் உங்களை தேடி வரப்போகிறது. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்காரப்பா. ஆமென். Praise the Lord. God bless you.